ஒட்டகத்திற்கு விலை உயர்ந்த வான் க்ளீஃப் நெக்லஸ், கொளுத்த பணம். ஏழை எளிய மக்கள் தங்களது அடிப்படை தேவைகளுக்கே அல்லாடும் நிலையில் பணத்தால் கொழுத்த முதலைகள் தங்களது செல்ல பிராணிகளுக்கு கூட காசை அள்ளி இறைக்கும் நிகழ்வு வாடிக்கையான ஒன்றுதான். இதுபோன்ற சம்பவம் தான் சவுதி அரேபியாவிலும் நடைபெற்றுள்ளது. அங்குள்ள அரபி ஒருவர் தான் வளர்க்கும் ஒட்டகத்திற்கு விலை உயர்ந்த பிரம்மாண்ட நெக்லஸை அணிவித்து அழகு பார்த்துள்ளார். ஒட்டகத்தின் கழுத்தில் தொங்கும் வான் க்ளீஃப் நெக்லஸின் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர். அதில் சிலர் இந்த நெக்லஸின் மதிப்பு இந்திய ரூபாயில் ஆறு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒரு ரூபாய் என குறிப்பிட்டுள்ளனர். சமீபத்திய ஆண்டுகளில் ஒட்டக தொழில் குறிப்பிடத்தக்க வகையில் வளர்ந்துள்ளது. சவுதி அரேபியாவில் சுமார் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ஒட்டகங்களின் சந்தை மதிப்பு ரியால் மதிப்பில் ஐம்பது பில்லியனுக்கும் அதிகமாக உள்ளன. ஒட்டகங்கள் பாலைவன கப்பல் என அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் பல பாலைவனவாசிகளின் வாழ்வாதாரத்திற்கு ஒட்டகங்கள் உதவி புரிகிறது. உலகின் மிகப்பெரிய போட்டியான கிங் அப்துல் அஜீஸ் ஒட்டக திருவிழாவை ஆண்டுதோறும் சவுதி ஒட்டக கழகத்தால் நடத்தப்படுகின்றன.